மடானி அரசாங்கத்தின் விவேகத்தால் மஸ்ஜித் இந்தியா ஆலய மற்றும் மசூதி விவகாரம் நல்லிணக்க உணர்வோடு தீர்வை எட்டியுள்ளது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் ஆட்சியின் கீழ் சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்புகளும் நாட்டின் ஒற்றுமைக்கும் சுபிட்சத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து பணியாற்றியதன் பலனே இதுவாகும். பிரதமரின் சிறப்பு பணிகளுக்கான அதிகாரி சண்முகன் முக்கன் இவ்வாறு கூறியுள்ளார். ஒரு கோயிலுக்கும் தனியார் நிறுவனத்துக்குமான பிரச்சினை தானே என ஒதுங்கிவிடாமல் அரசாங்கம் அதில் தலையிட்டு சுமூகமான தீர்வுக்கு முயற்சிகளை மேற்கொண்டது. ஒரு மாத காலமாக அப்பேச்சுவார்த்தையில் பிரதமரின் பிரதிநிதியாக தானே நேரில் பங்கேற்றதாக கூறிய சண்முகம் அதுவோர் இக்கட்டான சூழல் என்பதை ஒப்புக்கொண்டார். இருந்த போதிலும் எந்த ஓர் இறுக்கமான சூழலும் ஏற்படாத வண்ணம் நாட்டின் நல்லிணக்கம் பேணப்படும் வகையில் அனைவருக்கும் நியாயமான தீர்வை ஏற்படுத்தியுள்ளோம். தீர்வின் ஒரு அங்கமாக DBKL கோயில் நிர்வாகத்துக்கு 4000 சதுர அடி நிலத்தை வழங்கி இந்துக்களின் தேவை தொடர்ந்து பேணப்படுவதை உறுதிப்படுத்தியுள்ளது. அதே சமயம் மஸ்ஜித் இந்தியாவில் மடானி மசூதிக்கான அடிக்கல் நாட்டு விழாவும் பிரதமர் தலைமையில் நேற்று சிறப்பாக நடந்தேறியுள்ளது. இது சமூகங்களுக்கிடையிலான சுபிட்சத்தை காட்டும் மற்றொரு மைல்கல்லாகும் என சண்முகம் வர்ணித்தார். இருப்பினும் இந்த தீர்வை இனிவரும் பிரச்சினைகளுக்கு எல்லாம் ஒரு முன்மாதிரியாக கொண்டு யாரும் செயல்படக்கூடாது. நாம் நமது உரிமைகளை நிலைநிறுத்தும் அதேவேளை சட்டத்துக்கு உட்பட்டு சரியான முறையில் செயல்படுவதும் அவசியமாகும். இது போன்ற சிக்கல்கள் இனியும் எழாதவாறு பார்த்து கொள்ளும் பொறுப்பும் கடமையும் நம்மிடம் உள்ளது. நாட்டின் அமைதிக்கும் நிலைத்தன்மைக்கும் நாமும் பொறுப்பு என்பதை அனைவரும் புரிந்து செயல்பட வேண்டுமென சண்முகம் கேட்டுக்கொண்டார். ஜலான் மஸ்ஜித் இந்தியா தேவி ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலய இடமாற்றம் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுப்பதில்லை என்பது தங்களின் சொந்த முடிவே என நிலத்தின் உரிமையாளரான ஜேக்கல் குழுமம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. நேற்று காலை மடானி மசூதி அடிக்கல் நாட்டு விழாவுக்கு பிறகு ஜேக்கல் குழுமத்தின் நிர்வாக இயக்குனர் ஃபாரோஸ் ஜேக்கல் பேசியதை தெளிவுபடுத்தி அந்த அறிக்கை வெளியாகியுள்ளது. ஃபரோஸ் ஒரு யதார்த்தத்தில் பேசியிருந்தாரே ஒழிய யார் மீதும், குறிப்பாக கூட்டரசு பிரதேச அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜலேஹா முஸ்தாபா மீது பழி போடவில்லை. அக்கோயில் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பதை ஜலேஹா தடுக்கவில்லை. எனவே அவர் மீது பழியை தூக்கி போடும் எண்ணம் தங்களுக்கு இல்லை என ஜேக்கல் விளக்கியது. அனைவருக்கும் தோதுவான அமைதியான தீர்வையே நாங்கள் விரும்பினோம். அதனால் தான் சட்ட ஆலோசகர்களுடன் கலந்தாலோசித்து யார் மீதும் சட்ட நடவடிக்கை எடுப்பதில்லை என முடிவுக்கு வந்தோம். சர்ச்சை நீடித்தால் சட்ட மற்றும் சமூகத்தின் மீதான தாக்கம் குறித்த தனது கருத்தை மட்டுமே ஜலேஹா பகிர்ந்து கொண்டார் என ஜேக்கல் தெளிவுபடுத்தியது.
ஃபாரோஸ் பேச்சின் குரல் பதிவு வெட்டப்பட்டு உண்மையில் அவர் சொல்ல வந்ததை விட்டுவிட்டு வேறொன்றை திணிக்கும் வகையில் அது வைரலாக்கப்பட்டுள்ளது. இதனால் அவரின் பேச்சு சமூகத்தில் தவறாக எடுத்துக்கொள்ளப்பட்டு குழப்பமான எதிர்வினைகளை பெற்றுள்ளது. எனவே அனைத்து தரப்பினரும் இனியும் இந்த விவகாரத்தை வைத்து விளையாட வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறோம். தேசிய நல்லிணக்கத்தை பாதுகாப்போம், பரஸ்பர மரியாதையை பேணுவோம், பல்லின மத சமூகத்தில் ஒற்றுமைக்கு முன்னுரிமை கொடுப்போம் என ஜேக்கல் தனது அறிக்கையில் வலியுறுத்தியது. பல கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு 50 மீட்டர் தொலைவில் அருகிலுள்ள 4000 சதுர அடி நிலத்திற்கு இடமாற கோயில் நிர்வாகம் இணங்கியதை அடுத்து அந்த விவகாரம் முடிவுக்கு வந்துள்ளது. நேற்று ஜேக்கல் நிறுவனத்தின் மடானி மசூதியின் அடிக்கல் நாட்டு விழாவும் நடைபெற்று முடிந்துள்ளது. ஜோஹர் பாரு மாநகர மன்றத்திற்குட்பட்ட 27 இடங்களில் ஏற்பட்டுள்ள வெள்ளமானது கடந்த 30 ஆண்டுகளில் தாங்கள் சந்தித்திராத ஒன்றென மாநகர மேயர் கூறியுள்ளார். 2 நாட்களாக 150 மில்லிமீட்டருக்கு கூடுதலாக பெய்த அடைமழையுடன் ஜோஹர் பாருவில் 3 மீட்டர் உயரத்திற்கு ஏற்பட்ட நீர் பெருக்கும் சேர்ந்து கொண்டது இந்த அசாதாரண சூழ்நிலைக்கு காரணம் என டத்தோ முகமது ஹபீஸ் அஹமத் கூறினார். குறிப்பாக கம்போங் பாசேர் மற்றும் தாமான் தம்போய் இண்டாவில் வெள்ளம் மோசமாகியுள்ளது. ஸ்கூடாய் ஆற்றின் நீர்மட்டம் 1.5 மீட்டர் அளவில் அபாய கட்டத்தை எட்டியிருப்பதும் அதற்கு காரணம் என்றார் அவர். Kangkar Tebrau, Taman Desa Mutiara, Taman Tampoi Utama, Kampung Sri Serdang, Kampung Melayu Pandan, Kampung Belantik உள்ளிட்டவை மோசமாக பாதிக்கப்பட்ட மற்ற இடங்களாகும். இதையடுத்து உடனடி நடவடிக்கையாக ஸ்குவாட் கிலாட், யூனிட் திண்டாக்கன் சிப்பாட் உள்ளிட்ட முன்கள பிரிவுகள் பாதிக்கப்பட்ட இடங்களில் களமிறக்கப்பட்டன. வெள்ள நீர் மட்டத்தை கண்காணிப்பது, பாதிக்கப்பட்ட பாதைகளை சரி செய்வது, சாய்ந்த மரங்களை அப்புறப்படுத்துவது, வெள்ளத்தில் சிக்கிய வாகனங்களை மீட்பது உள்ளிட்ட நடவடிக்கைகளில் அவை இறங்கியுள்ளன. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வெள்ளத்திற்கு பிந்தைய உதவிகளை வழங்கும் பொருட்டு ஜோஹர் பாரு மாநகர மன்றம் வெள்ள நடவடிக்கை அறையை திறந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது நிலைமை மேம்பட்டாலும் வரக்கூடிய நிலைத்தன்மையற்ற வானிலையை எதிர்கொள்ள அந்நடவடிக்கை அறை தொடர்ந்து செயல்பட்டு வரும் என ஹபீஸ் சொன்னார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
வாடிக்கையாளர்கள் 3 நிமிடங்களுக்கு முன்பே தங்களின் ரமலான் நோன்பை திறக்கும் அளவுக்கு தவறுதலாக மக்ரிப் தொழுகையை ஒளிபரப்பியதற்காக உள்ளூர் கோழி பொரியல் கடையான டர்சா ஃப்ரைட் சிக்கனின் புஞ்சா ஆலாம் கிளை மன்னிப்பு கோரியுள்ளது. மார்ச் 17ஆம் தேதி நிகழ்ந்த அச்சம்பவத்தில் இரவு 7:26 மணிக்கு மக்ரிப் தொழுகைக்கான அழைப்பை ஒலிபரப்பிவிட்டோம். உண்மையில் அன்று நோன்பு திறக்கும் நேரம் இரவு 7:29 மணியாகும். இதனால் அவர்களின் அன்றைய நோன்பு செல்லாமல் போயிருக்கின்றது. எனவே பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளர்கள் தவறவிட்ட நோன்பு நாளை பின்பு ஈடுகட்டி விடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது எங்களால் நடந்த தவறு, அதற்கு வருந்துகிறோம். தவற்றை சுட்டிக்காட்டிய வாடிக்கையாளர்களுக்கும் இவ்வேளையில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் என டர்சா அறிக்கையில் கூறியது. இனியும் இது போன்ற தவறுகள் நடக்கா வண்ணம் உரிய தடுப்பு நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம். தொழுகை அழைப்பு ஒலியை ஜாக்கிம் வெளியிட்ட நேர அட்டவணைக்கு ஏற்ப சரி செய்துள்ளோம் என அந்த அறிக்கை மேலும் கூறியது. அக்கடையின் தவற்றால் தங்களின் ஒரு நாள் நோன்பு வீணாகிவிட்டதாக பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளர்கள் முன்னதாக சமூக ஊடகங்களில் அதிருப்தியை வெளியிட்டது குறிப்பிடத்தக்கது.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
ஜோஹர் குளுவாங்கில் நேற்றிரவு 5 வாகனங்களை உட்படுத்தி நிகழ்ந்த கோர விபத்தில் மூவர் கொல்லப்பட்டனர். தெற்கு நோக்கிச் செல்லும் பிளஸ் நெடுஞ்சாலையின் 58.1வது கிலோமீட்டரில் இரவு 11:48 மணிக்கு அந்த விபத்து நேர்ந்தது. மேலும் சிலர் காயமடைந்த வேளை மூவர் காயமின்றி உயிர் தப்பினர். MPV Honda Step Wagon, Toyota Camry, Proton X50 trailer உள்ளிட்ட வாகனங்கள் விபத்தில் சிக்கின. அவற்றில் MPVயும் ட்ரெய்லரும் தீப்பற்றிக் கொண்டன. தீயணைப்பு படையைச் சேர்ந்த 13 வீரர்கள் மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். காயமடைந்தவர்கள் குறித்த தகவல்கள் இன்னமும் விசாரணையில் இருப்பதால் சம்பவம் குறித்த முழு அறிக்கை பிறகு வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் S7 recovery.
இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் மற்றும் உபரி பாகங்கள் மீது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடுமையான வரிகளை விதித்திருப்பதை உலக வல்லரசுகள் கண்டித்துள்ளன. வர்த்தக பதற்றங்கள் தீவிரமடைந்து விலை உயர்வுகள் நெருங்கி வருவதால் அமெரிக்காவுக்கு தக்க பதிலடி கொடுக்க அவை சூளுரைத்துள்ளன. முக்கிய கார் ஏற்றுமதியாளரான ஜெர்மனி கடுமையான எதிர்வினையை ஆற்றுமாறு ஐரோப்பிய ஒன்றியத்தை வலியுறுத்தியது. அமெரிக்க தயாரிப்புகள் மீதான வரிகளை உயர்த்துவதே ஐரோப்பிய ஒன்றியத்தின் தக்க பதிலடியாக இருக்க முடியும் என பிரான்ஸ் நிதி அமைச்சரும் கூறினார். அதே நேரத்தில் ஜப்பானோ தன் கைவசமுள்ள அனைத்து தேர்வுகளையும் பரிசீலிக்கப் போவதாக மிரட்டியுள்ளது. கனடாவின் புதிய பிரதமர் மார்க் கார்னி ஒரு படி மேலே சென்று விட்டார். வாஷிங்டனுடனான ஆழமான பொருளாதார, பாதுகாப்பு மற்றும் இராணுவ உறவுகளின் பழைய உறவு முடிந்துவிட்டதாக அவர் கண்டிப்பான தோரணையில் கூறினார். இவ்வேளையில் இத்தாலிய கார் தயாரிப்பு நிறுவனமான ஃபெராரி அடுத்த வாரம் முதல் அமெரிக்காவிற்கு விற்கப்படும் பல மாடல்களின் விலையை 10 விழுக்காடு வரை உயர்த்தப்போவதாக கூறியுள்ளது. ஏப்ரல் 3ஆம் தேதி நள்ளிரவு 12:01 மணிக்கு அமலுக்கு வரவுள்ள 25 விழுக்காடு அமெரிக்க வரிகள் வெளிநாட்டு தயாரிப்பு கார்கள், இலகு ரக லாரிகள் மற்றும் வாகன உபரி பாகங்களை பாதிக்கின்றன. இதனால் வாகன செலவுகள் அதிகரிக்கும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். குறிப்பாக சராசரி கார் விலைகள் 4000 முதல் $5300 வரை அதிகரிக்கலாம் என JP Morgan ஆய்வாளர்கள் மதிப்பிட்டுள்ளனர். இந்நிலையில் டொயோட்டா, ஹியூண்டாய், மெர்சிடிஸ் போன்ற வாகன உற்பத்தி நிறுவனங்கள் சரிவின் முன்னணியில் இருந்ததால் உலகளாவிய பங்குச் சந்தைகளும் சரிந்தன. நியூயார்க் பங்குச் சந்தையில் ஜெனரல் மோட்டார்ஸ், ஃபோர்ட், ஸ்டெலந்திஸ் நிறுவனங்களின் பங்குகளும் கடும் வீழ்ச்சி கண்டன. அரசாங்க வருவாயை அதிகரிப்பதற்கும் அமெரிக்க தொழில்துறைக்கு புத்துயிர் கொடுப்பதற்கும் ஒரு வழியாகவே வரி விகிதங்களை உயர்த்துவதாக ட்ரம்ப் தற்காத்து பேசுகிறார். ஆனால் இறக்குமதி செய்யப்பட்ட கார்களை குறிவைப்பது வாஷிங்டனின் நட்பு நாடுகளுடனான உறவுகளை சீர்குலைக்கும் என்பதை ட்ரம்ப் உண்மையிலேயே அறியவில்லையா அல்லது எல்லாவற்றுக்கும் அவர் தயாராகத்தான் உள்ளாரா என்பது தெரியவில்லை என விமர்சனங்கள் எழுந்துள்ளன.
எகிப்து செங்கடலில் 45 சுற்றுப்பயணிகளை ஏற்றியிருந்த நீர்மூழ்கி கப்பல் கடலில் மூழ்கியதில் குறைந்தது 60 பலியாகினர். 39 சுற்றுப்பயணிகள் காப்பாற்றப்பட்டனர். அவர்களில் கவலைக்கிடமாக உள்ள 5 பேரையும் சேர்த்து 9 பேர் காயமடைந்தனர். மரணமடைந்த அறுவருமே ரஷ்ய நாட்டவர்கள் என உள்ளூர் கவர்னர் உறுதிப்படுத்தினார். சின்பேட் என்ற பெயரிலான அந்த நீர்மூழ்கி கப்பல் ஆழ்கடல் பவளப்பாறைகளை காண வேண்டி 45 சுற்றுப்பயணிகளை அழைத்துச் சென்றது. ரஷ்யாவை தவிர்த்து நார்வே, ஸ்வீடன் மற்றும் இந்தியாவைச் சேர்ந்த சுற்றுப்பயணிகளும் அவர்களில் அடங்குவர். எகிப்தைச் சேர்ந்த 5 கப்பல் பணியாளர்களும் உடன் சென்றனர். இந்நிலையில் சம்பவத்துக்கான காரணம் கண்டறியப்பட்டு வருவதால் விசாரணை முடியும் வரை சின்பேட் நிறுவனம் தனது அடுத்தடுத்த பயணங்களை ரத்து செய்துள்ளது.
ஒரு லொகேஷன், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான பிரபலங்கள், 200க்கும் அதிகமான பூத்கள், 1000த்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், 1 லட்சம் வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South Asia Bollywood Festival and Indian Trade Expo 26 மார்ச்ல இருந்து 1 ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.